நம்பிக்கை இதை யார் மேல வைக்கிறது? இந்த உலகத்துல யாரைத்தான் நம்புறது? ஆனாலும் ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கு காரணமாகவும் உறுதுணையாகவும் சிலர் இருப்பாங்க இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு கணவனோட வெற்றிக்கு பின்னாடி மனைவி இருக்கிறதும், இல்ல மனைவியோட வெற்றிக்கு பின்னாடி கணவன் இருக்கிறதும் சகஜம்தான். ஆனா இது எல்லாத்தையும் விட ஒருத்தருடைய வெற்றிக்கு பின்னாடி அசைக்க முடியாத சிறந்த நண்பர்கள் இருக்காங்க. அது யாருன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? இளைஞன் ஒருத்தன் கோபம், ஏமாற்றம், சோகம், இயலாமைன்னு பல யோசனைகளோட நடந்து வந்துட்டு இருக்கான். அவன் வர வழியில கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவிலை பார்த்ததும் இந்த இளைஞன் தன்னோட ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் அந்த கடவுள்கிட்ட கொட்ட ஆரம்பிக்கிறான். கடவுளே, இது உனக்கே நியாயமா இருக்கா? நான் எங்க போய் என்ன வேலை பார்த்தாலும் அந்த இடத்துல எனக்கு கிடைக்கிறது என்னவோ ஏமாற்றம் மட்டும்தான். யார் மேல அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கனோ அவங்களே என்னை ஏமாத்திடுறாங்க. இந்த உலகத்துல யார நம்புறதுன்னு தெரியல, நம்பாம இருக்கிறதுன்னு தெரியல. அதனாலதான் என்னோட மனக்குமுறல்களை இப்படி உன்கிட்ட வந்து கொட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்குன்னு உயிர் நண்பன் ஒருத்தன் இருந்தான். ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே இடத்துல வேலைக்கு சேர்ந்தோம். அந்த முதலாளிக்கு என்ன ரொம்ப புடிச்சு போய் பதவி உயர்வையும் கொடுத்து நல்ல சம்பளத்தையும் கொடுத்தாரு. இத பத்தி என்னோட நண்பன் கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியோட பகிர்ந்துகிட்டேன். ஆனா அவன் தந்திரமா சூழ்ச்சி செஞ்சு என்னை ஏமாத்தி ஒரு பொய்யான பழிக்கு என்ன ஆளாக்கிட்டான். இப்போ எந்த வேலையும் இல்லாம இப்படி நடு தெருவுல நிக்கிறேன். உயிர் நண்பன்னு அவனை நம்புனேன். ஆனா அவனை நம்புனதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசை பாத்தியா அப்படின்னு சொல்லி கதறி அழ ஆரம்பிக்கிறான். அந்த கோவிலுக்கு பக்கத்துல துறவி ஒருத்தர் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இவனோட புலம்பல் எல்லாத்தையும் கேட்ட அவர் அவனை பார்த்து, இளைஞனே இங்கே வா, உனது புலம்பல்களை கேட்டுக்கொண்டிருந்தேன். உனது பிரச்சனை தீர நான் ஒரு வழி சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட அந்த இளைஞனோ ரொம்ப விரக்தியோட, ஐயா, உங்களை பார்த்தா ஒரு சாமியார் போல இருக்கீங்க. நானோ சாதாரண மனுஷன். ஏதாவது வேலை பார்த்தாதான் கையில நாலு காசு நிக்கும். யாரையும் நம்பாம உதறி தள்ளவும் முடியல, இல்ல ஒருத்தரை நம்பி எந்த காரியத்திலையும் இறங்கவும் முடியல. என்னோட இந்த பழப்புக்கு உங்களோட பழப்பு எவ்வளவோ தேவலாம். உங்களுக்குன்னு குடும்பமா குட்டியா இல்ல நண்பர்கள் தான் இருக்காங்களா? அப்படி இருக்க நீங்க எனக்கு என்ன வழி காட்டிட போறீங்க அப்படின்னு ரொம்ப விரக்தியோட சொல்லி முடிக்கிறான். அதை கேட்ட அந்த துறவி இளைஞன் மேல கோபப்படாம, இளைஞனே, நீ சொல்வது என்னவோ சரிதான். எனக்கென்று குடும்பம் எதுவும் இல்லை. ஆனால் சிறந்த 8 நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்பினால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அந்த நண்பர்கள் யார் என்பதை உமக்கு சொல்கிறேன், கேட்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. துறவியோட பேச்சு கேட்டதும் இந்த இளைஞனுக்கு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. என்னது, உங்களுக்கு 8 சிறந்த நண்பர்கள் இருக்கிறாங்களா? சொல்லுங்க, அது யார் யாருன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேக்குறான். இப்பதான் துறவி சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
இளைஞனே, நான் சொல்வதை பொறுமையாக கேள். இன்று நான் கூறப்போகும் 8 சிறந்த நண்பர்களை யார் யார் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் விரைவில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் மிளிர்வார்கள். அதில் முதல் நண்பன் யார் என்று தெரியுமா? அவன்தான் தன்னம்பிக்கை. ஒரு மனிதன் சாதனையாளனாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய முதல் நண்பன் தன்னம்பிக்கையாக இருக்க வேண்டும். தன் மீது நம்பிக்கை வைக்கும் ஒரு மனிதரால் மட்டுமே சிறந்தபடியாக செயலாற்ற முடியும். தான் இதை செய்ய முடியும் என்று உறுதியாக நம்பும் ஒரு மனிதரால் மட்டுமே வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் சிறப்பாக செயல்பட முடியும். இரண்டாவது நண்பன் யார் தெரியுமா? ஒரு மனிதன் தன்னிடத்தில் மிகுந்த பரிவும் இரக்கமும் கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவருடைய மன அழுத்தம் குறைந்து நெகிழ்ச்சி அதிகமாகும். தன்னிடத்தில் நண்பரை போல அன்பாக நடந்து கொள்வது மனநலத்தை வளர்க்கிறது. மேலும் தன்னுடைய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த இது பெரிதும் உதவி செய்கிறது. மூன்றாவது நண்பன் சுய விழிப்புணர்வு. தன்னுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வது ஒருவரின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. இதை பற்றிய ஒரு முழுமையான புரிதல் இருந்தால் மட்டுமே அவரால் தன்னுடைய பலவீனங்களை குறைத்து பலங்களை அதிகரித்து வெற்றி காண முடியும். குறைகளை எண்ணி மனம் வருந்தாது அதை நிறைகளாக மாற்ற முயற்சிக்க வேண்டும். அதற்கு விழிப்புணர்வு மிகவும் முக்கியம். நான்காவது நண்பன் உயர்ச்சி நிலைத்தன்மை. ஒரு மனிதன் தன்னிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நிலைத்தன்மையுடன் இருப்பது மிகவும் அவசியம். வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகள், வெற்றி தோல்விகளுக்கு ஏற்றாற்போல் தன்னை சமநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது வெளிப்புற எதிர்பார்ப்பை சார்ந்திருப்பதை குறைக்கிறது. வெற்றியை அளவுக்கு மீறி கொண்டாடுவதும் தோல்வியில் துவளுவதும் இல்லாமல் இரண்டு நிலைகளிலும் சமமான உணர்ச்சி நிலைத்தன்மை இருந்தால் அவரால் மேலும் மேலும் வெற்றி பெற முடியும். ஐந்தாவது நண்பன் முடிவெடுக்கும் திறன். ஒருவர் தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர் என அனைவரிடமும் ஆலோசனைகள் மற்றும் அறிவுரைகளை கேட்டறியலாம். ஆனால் இறுதி முடிவை எடுப்பது அவருடைய கைகளில்தான் இருக்கிறது. சரியான முடிவெடுக்கும் திறன் இருந்தால் மட்டுமே அவரால் வாழ்க்கையில் மேலும் ஜெயிக்க முடியும். இந்த திறனை வளர்த்து கொள்ளவும் நான்காவது நண்பன் மிகவும் முக்கியம். ஆறாவது நண்பன் சுயமரியாதை. தனக்குத்தானே நல்ல நண்பனாக இருப்பது ஒருவரின் சுயமரியாதையை அதிகரிக்கிறது. ஒருவர் தன்னை அப்படியே ஏற்றுக்கொள்வதன் மூலம் நேர்மறையான போக்கை கடைபிடிக்க முடியும். பிறர் ஒருவரை நல்லவர் அல்லது கெட்டவர் என முத்திரை குத்தும் போது அதை அப்படியே நம்பாமல் தான் எப்படிப்பட்டவர் என்று தனக்குத்தானே அலசி ஆராய்ந்து கொள்வது அவருடைய சுயமரியாதையை இன்னும் அதிகரிக்கும். சுயபிம்பத்தை ஆரோக்கியமாகவும் மாற்றும். இந்த சுயமரியாதை ஒருவனை நேர்வழியிலேயே இட்டுச் செல்லும். எதிர்மறை சிந்தனைகளையும் வளரவிடாது. ஏழாவது நண்பன் சுய ஊக்குவிப்பு.
ஒருவர் தன்னை நம்புவதோடு மட்டும் அல்லாமல் தன்னைத்தானே ஊக்குவிக்கும் திறனையும் பெற்றிருக்க வேண்டும். பிறர் என்னதான் வெளியில் இருந்து உற்சாகமும் ஊக்குவிப்பும் தந்தாலும் தனக்குத்தானே தரும் ஊக்குவிப்பு மட்டுமே ஒருவருக்கு விடாமுயற்சியை அளிக்கிறது. இது தனிப்பட்ட அல்லது மற்ற தொழில்முறை இலக்குகளை அடைய உதவுகிறது. எட்டாவது நண்பன் யார் தெரியுமா? அவன்தான் உண்மையான உறவுகள். ஒருவர் தனக்குத்தானே நல்ல நண்பனாக இருப்பது மற்றவர்களை தான் எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கான ஒரு வழியை அமைக்கிறது. தன்னை மரியாதையுடனும் அன்புடனும் நடத்துபவர் மற்றவரையும் அதே போல்தான் நடத்துவார். இதற்கு நம்மை நாமே முதலில் நேசிக்க வேண்டும். நான் முன்னதாக சொன்ன 7 நண்பர்களும் உன்னுடன் இருந்தால் இந்த 8வது நண்பனும் உனக்குள்ளேயே உதிப்பான். இது உண்மையான மற்றும் நிறைவான உறவுகளுக்கு வழிவகுக்கும். இத்தகைய நல்ல நண்பர்களை பெற்றிருக்கும் ஒரு மனிதன் விரைவில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் மிளிர்வார் என்பது உறுதி. இப்போது சொல், இந்த 8 நண்பர்களும் சிறந்த நண்பர்கள் தானே அப்படின்னு அந்த துறவி கேட்டதும் அந்த இளைஞன் துறவி கால்கள்ல விழுந்து கண்ணீர் விட்டபடியே, ஐயா, உங்களை குறைச்சி எடை போட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. என்னை சுத்தி இருக்கவங்கள நம்பினே ஒழிய ஒரு நாளும் நான் என்னையே நம்பல. இத்தனை நாட்களா சுயமரியாதை இல்லாம மத்தவங்க சொல்றத கேட்டு நான் எதுக்கும் தகுதி இல்லாதவன்னு நினைச்சிட்டேன். இப்போ நீங்க சொன்னதை கேட்ட பிறகுதான் புது உத்வேகமே பிறந்திருக்கு. இனி நிச்சயம் இந்த 8 நண்பர்களையும் என் கூடவே வச்சுப்பேன். இனி என்னோட வெற்றிய யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது அப்படின்னு கம்பீர குரல்ல துறவி கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து விடை பெறான் அந்த இளைஞன். நாமளும் நம்ம வாழ்க்கையில எத்தனையோ மனிதர்களை கடந்திருப்போம். அதுல சிலரை எதிரியாகவும் சிலரை நண்பர்களாகவும் நினைச்சிருப்போம். மத்தவங்களை எடை போட்ட நாம என்னைக்காவது நாம எப்படிப்பட்டவங்கன்னு சிந்திச்சு பார்த்திருப்போமா? இல்ல அதற்கான முயற்சிகளை தான் எடுத்திருப்போமா? இனி நம்ம வாழ்க்கையில தன்னம்பிக்கையோடவும் சுய பரிவோடவும் விழிப்புணர்ச்சியோட உணர்ச்சி நிலை தன்மையோடு முடிவெடுக்கும் திறன், சுயமரியாதை, சுய ஊக்குவிப்புன்னு எல்லாத்தையும் வளர்க்க ஆரம்பிப்போம். இது எல்லாத்துலயும் நாம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாலே உண்மையான உறவுகளை தேடி நாம போக வேண்டாம், அந்த உறவுகளே நம்மளை தேடி வரும். நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.